வணக்கம் வணக்கம் வரும் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பாண்டியராஜனை போட்டு தாக்கிய Rajendira Balaji என்னங்க இப்படி வச்சு செய்யறாரு அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. அதாவது விருதுநகர்ல எவன்டா என்கிட்ட வர முடியும், இவன் வந்து மாலை வாங்குறான், இவனுக்கு மாலை மரியாதை எதுக்குடா விருதுநகர்ல, நான் வச்சதான்டா சட்டம் இந்த ஊர்ல, நான் தான்டா ராஜா அப்படின்னு சொல்லி அடி அடி அடிச்சாப்புல Pandiyarajan. ஸ்டேஜில் உட்காந்துருக்காரு இத்தனைக்கும். அவர் வந்து உட்காந்தோடனே அவர் போய் Rajendira Balaji கும்பிட்டுட்டு அவர் பாட்டு எழுந்து போயிட்டார். அவர் ராஜேந்திரா இவரு பாண்டியரா Mafay Pandiyarajan. பட் அங்க என்ன நடந்தது, ஏன் அப்படி நடந்தது? ஏன்னா விருதுநகர் அவருக்குமே சொந்த ஊர் தான். பட் அவர் அம்பத்தூர் தொகுதியில நின்னார், ரெண்டு மூணு தடவை நின்னாருன்னு நினைக்கிறேன். ஒரு லாஸ்ட் டைம் தோத்துட்டாருன்னு நினைக்கிறேன் Pandiyarajan, இல்லையா? ஸோ அது அரசியலில் கேவலப்படுத்துகிற ஒரு விஷயத்த Rajendira Balaji பண்ணிட்டு இருக்காரு. Rajendira Balaji எம்எல்ஏவா இல்லை, அவரும் தோத்துட்டாரு. இந்த முறை எப்படியா ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அரசியல் களத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் விருதுநகர்ல. பட் Rajendira Balaji ஏன் இப்படி இவரை வந்து பாண்டியராஜனை வச்சு செய்யணும்? இங்க வந்து எடப்பாடி அணி Velumani அணின்னு ரெண்டா பிரிஞ்சுட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. Mafay Pandiyarajan எடப்பாடி அணி, சி வி சண்முகம் எடப்பாடி அணி, ஆஹ் நம்ம இவர் அவர் பேர் என்ன, முனுசாமி, கே பி முனுசாமி எடப்பாடி அணி, ஜெயக்குமார் எடப்பாடி அணி, இப்படி நம்ம பொறுக்கி எடுத்து சொல்லிடலாம். ஆவடி ஆவடி அம்பத்தூர்னு சொல்லிட்டேனா? ஆமா மாரப்பன், சாரி மறந்துட்டேன். அம்பத்தூர், ஆமா அம்பத்தூர் பக்கத்துல ஆவடி தானே. ஆமா ஆவடி தான், ஆவடி தான். ஓகே. ஸோ இப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள் நடந்ததுங்க. மஃபாய் பாண்டியராஜனை இப்படி வச்சு செய்யறாரு, இது என்ன விஷயம் அப்படின்னு புரியல. Rajendira Balaji, ஆஹ் நம்ம தக்காளி சீனிவாசன், சி அவரு திண்டுக்கல் சீனிவாசன், இவங்கெல்லாம் வந்து வேற குரூப்ல இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. நீங்க நடக்கிற விஷயங்களை பாத்தீங்க அப்படின்னாலே தெரியும். தங்கமணி, வீரமணி, எல்லா மணியும், விஜய் பாஸ்கர் எல்லாம் அந்த பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. இங்க பாஜக வந்து ஏதோ ஒரு விஷயத்த உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது எங்களை தேடி கூட்டணி கட்சிகள் வரும் அப்படிங்கிறாரு Annamalai. ஒரு பக்கம் வந்து ஆறு மாசம் பொறுத்துருங்க, பாஜக எங்க கூட்டணியில இருக்கா இல்லையான்னு சொல்றேன்னு எடப்பாடி சொல்றாரு. என்ன தாயா நடக்குது இங்க அப்படிங்கிற மாதிரி ஓடிட்டு இருக்கு. உம் ஐயோ எல்லாம் டம்மி பாவாக்களா இருக்கிறாங்க. ஆனா கேட்டா நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம்னு வேற கதை விட்டுட்டு இருக்கிறாங்க. என்னத்தான் சொல்றது, இதான் நடக்குது உலகத்துல. அதை அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான் நம்ம. Welcome welcome Marappan, Meyyappan, Shanmugam, வாங்க ரெண்டு பேரும் வாங்க, welcome. எடப்பாடி எல்லாம் தலைவராக இருந்தால் இப்படித்தான் கட்சியில் நடக்கும். இல்லைங்க, அதாவது எடப்பாடி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான தலைவர் தான், பட் ஆளுமை மிக்க தலைவரா இல்லை அவர். அதுதான் பெரிய பிரச்சனை, அதுதான் ப்ராப்ளமே. இப்ப கிட்டத்தட்ட ஏற்கனவே ஆறு ஏழு கட்சிகள் கூட்டணியில் இருக்காங்க. இப்ப வந்து பாமக உள்ள வருது, பாஜக உள்ள வருது, ஆஹ் நம்ம தமிழ் மாநில காங்கிரஸ் தான் உள்ள வருது. தமிழ் மாநில காங்கிரஸ் ஆறு தொகுதி எட்டு தொகுதியை கொடுத்தாங்க பாஜகல. இப்ப எத்தனை தொகுதி கொடுக்க போறாங்க? ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதை அதாவது ஒன்னு ரெண்டு தொகுதி கொடுத்தாலே பெரிய விஷயங்கிற மாதிரிலாம் இருக்கும். பாமக இருபத்தஞ்சு கொடுத்தாங்க, பதினஞ்சு தான் சொல்ல போறாங்க இந்த தடவை. அப்படி சொன்னாதான் கூட்டணியை கட்டமைக்க முடியும். பாஜகவுக்கு இருபத்தஞ்சுலாம் இருபதெல்லாம் கிடையாதுங்க, பத்து தான் பன்னெண்டு தான் சொல்ல போறாங்க. ஆமா, Mafay Pandiyarajan டீசென்ட் பொலிட்டீஷியன் மட்டும் இல்லைங்க, ரொம்ப அறிவாளிங்க அவரு. அறிவாளி. இப்ப நீங்க நம்ம பிடிஆர் மாதிரிங்க அவரு. அதனாலதான் அந்த அம்மா அவர் விலைக்கு வாங்கினாங்க. கிட்டத்தட்ட மஃபாய் பாண்டியராஜனை தேமுதிகல இருந்து எடுத்தாங்க அவங்க. இந்த பக்கம் வந்தது காரணம் அவருக்கு மதிப்பு கொடுத்து பணம் கொடுத்து தான் அவர் வர சொன்னாங்க. முத முதல்ல அந்த ஆறு எம்எல்ஏக்கள்ல விஜயகாந்த் இருந்து வந்தாங்க இல்லையா, அதுல Mafay Pandiyarajan முதல்ல அங்க போனாரு. ஒரு ஸ்டேட்மெண்ட் சட்டசபையில படிச்சாரு அவரு. அவ்வளவு டேட்டாவோட படிச்சாரா, ரொம்ப பிடிச்சி போச்சு ஜெயலலிதாக்கு. அதனால ரகசியமா பிடிச்சி வாங்கிட்டாங்க. அது அது நடந்த கதை. அப்ப இருந்து அவர் அதிமுக தான் இருக்காரு. பட் அவரை வந்து திருப்பி OPS அணிக்கெல்லாம் போனார். பதினேழுக்கு அப்புறம் OPS அணியில கொஞ்ச நாள் இருந்தாரு. அதுக்கப்புறம் திரும்ப இங்க வந்தாரு. ஸோ இப்படி பல சம்பவங்கள் நடந்ததுங்க. Pandiyarajan எங்க இருந்தாலும் உண்மையா இருப்பாருங்க. அதுல வந்து ட்ரூ எனக்கு. ஏன்னா அவர் நல்லாவே தெரியும். அதனால அது அது அந்த விஷயத்துல வந்து எனக்கு பர்சனலா Pandiyarajan மேல ஒரு பற்று உண்டு எப்பவுமே. அவர் எதிரணியில இருந்தாலும் சரி, ஒரு ஓரளவுக்கு அந்த பற்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் என்ன காரணம்னா நியாயமா இருப்பார். நியா செய்யறது சரியா தவறா அப்படின்னு யோசிச்சு பண்ணக்கூடிய ஒரு நபர், அறிவாளி, கொஞ்சம் படிச்சவர் அவரு. ஆனா Rajendira Balaji அப்படி இல்லைங்கிறது தெரியும். ரொம்ப மோடா மொத்தமா பேசுறது. நான் யார் தெரியுமா, உனக்கு எவன்டா மாலை போடுறது, அதுவும் நான் இருக்கிற மேடையில உனக்கு வந்து சா சால்வை போடுறாங்க, நான் இருக்கிற வச்சு உனக்கு எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி எடுக்கிறாரு. என்னையா பண்றாரு இவரு? Rajendira Balaji ரவுடிசம் பண்றாரு மேடையிலேயே. நான் என்ன சொல்றேன், நீ என்ன வேணா பண்ணுங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா இது செய்யறது கூட யோசிக்க வேண்டாமா? ஒரு கட்சியிலே இருக்கு, ஒரே கட்சியில இருக்கிறீங்க, அவரை போய் மகா மட்டமா தட்டினா அவர் எப்படி நாளைக்கு அந்த கட்சியில இருப்பாரு? அநியாயம் பண்றாங்க. Mafay Pandiyarajan பேசாம டிஎம்கே வந்துருவாரோ அடுத்தது. அவர் அங்க இருந்தார் இங்க இருந்தாங்க, இப்ப டிஎம்கே தான் வராம இருக்காரு, டிஎம்கே வந்துருவாருன்னு நினைக்கிறேன். இப்படி எல்லாம் பண்ணா அப்படிதானே பண்ணுவாங்க இல்லையா? ரொம்ப மோசமான ஒரு செயலுங்க. பட் அதை தவிர்க்கணும். அந்த மாதிரி முக்கியமா முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து இந்த மாதிரி பேசுவதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கறத நான் ஆணித்தரமா கேட்டுக்கிறேன். ஸோ Pandiyarajan அவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல மனிதர். அவருக்கு இந்த மாதிரி ஒரு இழுக்கு, அது ஒரு மேடையில வச்சு கேவலப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து அசிங்கம். இது வந்து இந்த டீமா செயல்படுறாங்க. இப்ப Rajendira Balaji எந்த பக்கம் இருந்து அவர் திட்டுறாருன்னே தெரியல. Mafay Pandiyarajan மேல ஏதாவது சந்தேகமா, என்ன காரணம், ஒரு மண்ணாங்கட்டியும் புரிய மாட்டேங்குது. இப்படி இருந்தா என்னத்தான் நான் சொல்லுவேன் சொல்லுங்க. ம் Velumani க்கும் எடப்பாடிக்குமே லடாய்ங்கிறாங்க. கல்யாணத்துக்கு அவருக்கும் கூப்பிடல. ஆனா இவர் பாண்டி, இவர் பேர் என்ன, Annamalai, ஆஹ் எல் முருகன், தமிழிசையெல்லாம் போயிருக்காங்க. என்ன பண்றது? ஸோ காலம் வந்து மாறுதுங்க. நான் கேட்டா எடப்பாடி ரிசப்ஷனுக்கு தான் கூப்பிட்டேன், அவரை கல்யாணத்துக்கு கூப்பிடலங்கிறாரு. என்னையா நாடகம் இது அப்படின்னு. எடப்பாடி அது ரிசப்ஷன் போனாரா யாருக்கா தெரியுமா? நான் பார்க்க எதுவும் பார்க்கல நான் அதுக்கப்புறம். ஸோ எடப்பாடியே வந்து பாஜகவோட கூட்டணி இருக்கா இல்லையாங்கிறதுக்கு தயக்கத்தோட பதில் சொன்ன ஒரு இன்டர்வியூ லாஸ்ட் ஒரு நாலு நாள் முன்னாடி கொடுத்த இன்டர்வியூ. ஆறு மாசம் போட்டுங்க, அதுக்கப்புறம் சொல்றேங்க, இப்ப என்னங்க அவசரம் அப்படின்றாரு. பாஜகவோட கூட்டணி இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க, அதுக்கு தாங்க ஆறு மாசம் அப்படிங்கிறாரு.
ஸோ இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு, பாஜகவோட கூட்டணியில எத்தனை தடவை திரும்ப திரும்ப சொல்றது அப்படின்னு சொல்லி கேட்ட Edappadi Palanisamy அவர்கள் கொஞ்சம் மழுப்பலாக அங்க பதில் சொல்லிட்டு போனார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ உள்ளடி வேலை நடக்குதுங்க, அதுதான் மிகப்பெரிய ஒரு தரமான சம்பவமாக இருக்கிறது. ஆமா, அமெரிக்க நிலவரம், இப்ப அதிமுக பத்தி பேசும்போது அமெரிக்க நிலவரம் கேட்டுருங்க, அது அந்த ஆள் தடாலடி வேலை பண்ணிட்டு இருக்காரு ட்ரம்ப், பேசுவோம் அதை பேசுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து Mafay Pandiyarajan வந்து கொஞ்சம் அவமானப்படுத்தப்பட்டார் அப்படிங்கிறது தான். பட் அதுக்கான காரணங்கள் நிறைய இருக்குங்க, நிறைய இருக்கு. அது அது புரிஞ்சவங்க தான் பிஸ்தாவா இருக்க முடியும்னு நினைக்கிறேன். பட் ராஜேந்திர பாலாஜிக்கு கண்டிப்பா ஒரு வார்னிங்காக கொடுக்கணும். கட்சியில உள்ள இருக்கிற ஒருத்தரை வந்து அடிச்சுக்கிற அடிச்சுக்க விடுறது அப்படிங்கிறது வந்து எடப்பாடி கேட்கவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கண்டிப்பா Rajendira Balaji மீது ஒரு கட்சி நடவடிக்கை, கட்சி ரீதியாக ஒரு நடவடிக்கை எடுக்கணுங்க. எடுத்தால்தான் சரியாக இருக்கும். ஏன்னா ஒரு மேடையில இருக்கிற ஒரு முன்னாள் அமைச்சர், அதுவும் முன்னாள் அமைச்சர், இவரும் முன்னாள் அமைச்சருங்க, அவரோட எக்ஸ்பீரியன்ஸும் அறிவும் ஜாஸ்தி மாஃபாய் பாண்டியராஜனுக்கு. அதை வந்து அவர் தரக்குறைவா பேசுறதை வந்து தடுக்கணும், இல்லாட்டி ஒரு வார்னிங் கொடுக்கணும். எடப்பாடி எதுவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறார் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? கண்டிப்பா வார்னிங் கொடுக்கணும். அதிமுக நிலைமை எல்லோருக்கும் சிரிக்கும்படி ஆகிவிட்டது. இவர் கூட விஜய் எப்படி கூட்டணி சேருவாரா? அதுதான் பெரிய, விஜய் அவரோட கூட்டணி சேர்ந்தா அது அவருக்கு தான் அசிங்கம். அது என்ன பண்றது, அதான் நிலைமை இப்போ. ஆமா, welcome Vicky, welcome Vicky. ஒரு டென் மினிட்ஸ் அங்க வந்துடுறேன், அங்க வந்துடுறேன். இதை முடிச்சிடலாம். நான் கொஞ்சம் லேட்டா வந்தேன் வீட்டுக்கு, சரி வந்த உடனே இதை போட்டுருந்தேன் அப்படின்னா. மகா கும்பமேளா நிகழ்ச்சி ஏற்பாடு எவ்வாறு இருந்ததுதான்? இல்லை, நிகழ்ச்சி ஏற்பாடெல்லாம் ஓகே தாங்க. பட் நிறைய டிராஃபிக், நிறைய அது அது அதாங்க கோடிக்கணக்கான மக்கள் அங்க வரும்போது அதை நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஆமா, பாலமுருகன் சொல்றாரு கலவரம் வந்தால் வழி பிறக்குமா? எங்க கலவரம் வரணுங்கிறீங்க? தமிழ்நாட்டுக்குள்ளேயா? ஏங்க அந்த இது அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. எனிவே, அது அதாவது நம்ம அரசியல் அப்படிங்கிறது வந்து ஒரு தெளிவான பாதையில இருக்கணுமே தவிர கலவரத்தை உண்டு பண்ணி தான் அரசியல் கொண்டு வரணும். பாஜகவா பாஜக தான் அப்படி நினைக்கக்கூடிய கட்சி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். நான் போல மாறப்ப நான் போ எங்க ஜா காலியா இருக்கும்போது போயிட்டு வரலாங்க. அது அதே இடத்துக்கு என்னங்க இருக்கு? காலியா இருக்கும்போது போகணும். சும்மா கோடிக்கணக்கான மக்கள் போகும்போது போய் நீங்க என்ன பண்ண போறீங்க? அதே இடம் அங்கதான் இருக்கும் போது போய் அழகா குளிச்சுட்டு வரலாமே. அதனால இப்ப தண்ணி கொஞ்சம் தெளிவா தெளிவாயிட்டு இருக்கும். ஏன்னா குழம்பான தண்ணியில குட்டை குட்டையில மீன் பிடிக்கிறத விட தெளிவான தண்ணியில மீன் பிடிப்போமே. என்ன சொல்றீங்க மாரப்பன்? ஏடிஎம்கே தலைவர் யார்? நான் இதுல ஒரு பார்த்தேங்க, புது முதல்வர், புது துணை முதல்வர், புது பொதுச் செயலாளர், புது அமைச்சர் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு டைட்டில் போட்டிருந்தாங்க ரிப்போர்ட்டர்ல. அந்த புக்கை வாங்கி படிக்கணும்னு நினைச்சா கொஞ்சம் லேட்டா அந்த ஆன் the வேலை பார்த்தேன். நாளைக்கு தான் வாங்கணும். ஏதோ புதுசா போட்டிருக்கானுங்க, பாப்போம். நாளைக்கு நாளைக்கு பேசுவோம். அது அதிமுக கலவரம் வந்தால் வழி பிறக்குமா? அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது சண்டை வந்தாதான் ஏதோ ஒரு முடிவு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துல கலவரம் நடந்தாதான் ஏதோ ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நடந்தா நல்லதா இருக்கும். குட்டையை குழப்பினாதான் மீண்டும் குட்டை தெளியும், நல்ல தண்ணியை வந்து கீழே வரைக்கும் பார்க்க முடியும். அந்த மாதிரி குட்டையை குழப்பி திருப்பி தெளிவாக்குறாங்களோ என்னவோ, யாருக்கு தெரியும்.
Thank you Marappan, thank you. வணக்கம். அரசியல்வாதிகளால் நாடு முன்னேறாது, மக்களின் உழைப்பால் முன்னேறுவது உண்மைங்க, நூத்துக்கு நூறு உண்மைங்க. அரசியல்வாதி நீ என்னவோ ரூல்ஸ் போட்டுட்டு இருக்க, ஜிஎஸ்டி ஏத்துற, இதை இறக்குற, அதை பண்ற, இதை பண்ற, எதை பத்தி கவலைப்படாம உழைக்கிறான் பாத்தீங்களா, அவன் தாங்க உண்மையான மக்கள். அரசியல்வாதினா மண்ணம் கட்டிங்க, சும்மா ஜிஎஸ்டி தூக்கி போட்டுட்டு மக்களை வறுத்தெடுக்கிறீங்க நீங்க, அதையும் மீறி உழைக்கிறான் பாத்தீங்களா, அவனை சொல்லணும். ப்ளூ சட்டை சூப்பரா இருக்குமா? ப்ளூவா? ஏ இதுவும் நல்லா தானங்க இருக்கு. கலர் கொஞ்சம் ஃபேட் ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்ல, லைட்டா ஃபேடா இருக்கு, நல்லா தான் இருக்கு. இதுவும் நல்லா தான் இருக்கு. நேற்று ப்ளூ போட்டிருந்தேன், இன்னைக்கு இது இந்த வாரம் ஃபுல்லா மாறி மாறி அந்த ஷர்ட் தான். ஆமா, இன்னும் வேற நிறைய ஷர்ட் எடுக்கணுங்க, எல்லாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போட சந்திக்கிறேன், நாளைக்கு பார்ப்போம். உங்கள் ஒரு நாள் முழுவதும் எப்படி செல்கிறதா? இருக்கிற வேலையெல்லாம் பார்த்து நைட்டு வந்தால் லைவ் போட்டுருக்கேன். இன்னைக்கு மத்தியானம் கூட ஒரு லைவ் போட்டிருந்தேன். அப்படியே ஓடிட்டு இருக்கு பொழப்பு. ஆமாம், நானும் மற்ற வேலைகள்லாம் பார்த்து சாயந்தரம் தான் உங்களோட லைவ்ல உட்காடுறேன். முடிஞ்சால் நடுவில் ஏதாவது ரெக்கார்டட் வீடியோ போடுறேன், அவ்வளோதான். Okay guys, thank you thank you. மீண்டும் நல்ல தலைப்போடு நாளைக்கு வரேன். கடமை அழைக்கிறது. நன்றி நன்றி.